வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜே பார்வதி வந்து திவாகருக்காக லைக் கமருதீன்ட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நடக்கவே எஃப்ஜே வந்து கோச்சிட்டு லிவிங் ஏரியாவுக்கு வந்து போயிடுறாங்க. கார்டன் ஏரியாவிலேருந்து என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து நான் யாரோட மாஸ்க் எடுத்தேன்னு சொல்லிட்டு அவரோட பேரையே சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ வந்து கமருதீன் வந்து தூ அப்படின்ற மாதிரி துப்பிடுறாரு. உடனே பக்கத்தில் இருந்த விஜே பார்வதி வந்து செம்மைய டென்ஷன் ஆகி திவாகருக்காக கமருதீன்ட்ட விஜே பார்வதி வந்து சண்டை போடுறாங்க. இந்த பர்டிகுலர் விஷயத்தை பார்த்த எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடுகுடுன்னு உள்ளே ஓடிடுறாரு. அங்கே பிக் பாஸ் வந்து எல்லாரையும் கேட்டுட்டு இருக்காரு, யார் யார் என்ன மாஸ்க் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. இந்த பிர இந்த சொல்லிட்டு இருக்கப்ப கமருதீன் ஒரு வேலை பண்ணுறாரு. அதுக்கு விஜே பார்வதி வந்து நடுவில் சண்டை போடுறாங்க. இவர் என்னடான்னா உள்ளே போய் லிவிங் ஏரியாவில் உட்காந்துருவார். கேப்டன் பின்னாடி போறாரு, என்ன ஆச்சு வா உள்ள வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாரு. ஒரு பிக் பாஸ் அந்த அனௌன்ஸ் பண்ணுற அந்த இன்ஃபர்மேஷனுக்கும் சரி, அண்ட் then big பாஸ்க்கும் சரி, எந்த மரியாதையும் கொடுக்காத மாதிரி இந்த சீசன் கண்டஸ்டன்ட்ஸ் வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. மேபி அதை வந்து அவங்க கண்டென்ட்டாக போகும் அப்படின்ற ஒரு இதை நம்பி அவங்க வந்து அதை பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. இல்லை உண்மையிலே வந்து அவங்களுக்கு உண்மையிலே ரோஷம் இருக்குது அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்றதும் எனக்கு தெரியல. உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவர் வந்து உள்ளே போயிடுறாரு. உடனே கேப்டன் போயிட்டு வாப்பா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. அதுக்கு அவர் வந்து என்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சபரி வந்து ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கப்ப நான் வந்து போய் அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசினப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, விஜய் பார்வதி என்ன சொன்னாங்க, நான் வந்து நடுவில் வந்து இந்த மாதிரி சபரிக்காக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இப்போது திவாகருக்கு ஒன்றுன்னா திவாகரே கமருதீன்கிட்ட பேசட்டுமே, எதுக்கு விஜே பார்வதி வந்து க கமருதீன் கிட்ட பேசுகிறாங்க திவாகருக்காக அப்படின்றதா. ஸோ இவர் சபரிக்கு சப்போர்ட் பண்ணப்ப, எஃப்ஜே வந்து சபரிக்கு சப்போர்ட் பண்ணப்ப திட்டினாங்க. அதுவே வந்து இப்போ விஜே பார்வதி வந்து திவாகருக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்போது எல்லாரும் கம்முன்னு இருக்கீங்க அப்படின்ற ஒரு வேலிட் பாயிண்ட்டை அவர் எடுத்து வைக்கிறார். ஸோ வீட்டுக்குள்ளே நிறைய பேர் இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நியாயமா அப்படின்றத எஃப்ஜேவோட ஒரு இதுவாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எஃப்ஜே பண்ணுறது கரெக்டாக இல்லையான்றதை இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இதே சமயத்தில் விஜே பார்வதி திவாகருக்காக பேசுனது வந்து உண்மையிலே கரெக்ட் தான். ஏன்னா அஸ் ஆடியன்ஸ் நம்மளுக்கே வந்து லைக் கமருதீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா செம்ம கடுப்பாகுது. அதனால் அவங்க பக்கத்துலேயே நின்றுருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அங்கேயே வெளுத்து வாங்கினாங்க இவர் யார் கமருதீன். ஸோ இந்த மாதிரி நிறைய குழப்பங்களோட பிக் பாஸ் வீடு இயங்கிட்டு இருக்கு ரெண்டாவது வாரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான லைவ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.